பணிவு, இந்த மூன்றுக்கும் இலக்கணமாக திகழக்கூடியவர். ரஜினி பத்ரராஜாமானோட இந்த இதுல கூட ஒரு ஆர்டிகிள் வந்திருக்கு, தன்னை விட அறிவில் சிறந்தவர்களை துணைக்கு வைத்துக் கொள்ள. தன்னை விட அறிவில் சிறந்தவர்களை மட்டுமல்ல, தன்னை விட அறிவில் குறைந்தவர்களையும் அவர் துணைக்கு வைத்துக் கொண்டார். அவர்களை மரியாதையாக நடத்தினார். பல நேரங்களில் நாம் பார்க்கலாம், எந்த ஒரு சிறு எழுத்து எழுதியிருந்தாலும் அதை கொண்டாடுவார். இந்த தள்ளாத வயதிலும் இலக்கிய கூட்டங்களுக்கு செல்வது, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை ஆரம்ப காலத்தில் ராஜபாளையத்தில் அமைத்து கிட்டத்தட்ட இரண்டு மாவட்ட மாநாடுகள் நடத்தியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஒரு ஐந்து வயதே ஐந்து வகுப்பு வரையே படித்த ஒரு நபர் கண்டது படிக்க பண்டிதன் ஆவான். அவரே நிறைய தடவை சொல்வார். அந்த இதை ஒவ்வொரு வாசகசாலையாக தேடி தேடி படித்து திராவிட சிந்தனைக்குள் போய் அண்ணாவிடம் நேரடியாக சந்தித்து தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துவது யார் என்ற போது எல்லா சங்கங்களிலும் போய் பேசி இடதுசாரிகள் தான் சிஎன்டி தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துவதற்கு முன்முயற்சி எடுக்கிறார்கள் என்ற காரணத்தால் இடதுசாரி இயக்கமான ஏஐடிசியோடு இணைந்து பயணித்தவர். தன்னுடைய ஆசான் என்று அடிக்கடி சொல்லுவார் ஜெகநாதராஜா அவர்களை. அவர்களோடு தான் மலை சிகரங்களுக்கெல்லாம் சென்றதாகெல்லாம் அவருடைய பேட்டிகள் இருக்கு. பல படங்கள், சினிமா படங்கள், மேற்கு மலை தொடர்ச்சி அந்த படம் வந்தப்ப கூட இவருடைய பல கதைகளின் காட்சிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. பல அபூர்வ தகவல்கள், ஒளியை உமிழும் செடி அல்லது மரம், அது குறித்தெல்லாம் ஒளிப்புல் அப்படின்லாம் எழுதியிருக்கார். மருத்துவராக இருப்பதால் என்னிடம் சில சமயங்கள் சொல்வார், தையலே போடாமல் வெட்டுக்காயத்தை இணைப்பதற்கு ஒரு சாறு இருக்கிறது என்று கணேசன் சாரும் சொல்லியிருக்கிறார். அவர் அதை செஞ்சிருக்காரு, நான் பார்த்திருக்கேன்னு சொல்லியிருக்கார். பழங்குடிகளோடு இணைந்து அவர்களுடைய வாழ்வை இலக்கிய தளத்தில் பயின்றவர். சில இதெல்லாம் ரொம்ப அபூர்வமா இருக்கும்.
ஒரு பாறையினுடைய குழியில் தண்ணி தேங்கி இருக்கும், புழுக்கள் இருக்கும். அதில் வெள்ளை துணியை போட்டுட்டால் புழுக்கள் கீழே போயிடும், மேலே உள்ள தண்ணியை குடிக்கலான்பார். அப்படி அந்த மக்களோடு சென்று அவர்கள் மொழி எப்படி புரியும் கேட்பேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கும் தெரியும் அப்படின்பார். அவங்களோட தங்கி அவங்களுடைய வாழ்வை, அவங்களுடைய துயரத்தை எப்போதும் இல்லாதவர்களின் பக்கம்தான் இருந்திருக்கிறார். இவர் பழக்க வழக்கங்கள் வேணால் முதலாளிகளோடு பழக்கம் இருக்கலாம், பெரும் செல்வந்தர்களோடு பழக்கம் இருக்கலாம். ஆனால் இவருடைய எழுத்து முழுவதும் ஏழை எளிய மக்களின் சார்பாகவே நின்று பேசியிருக்கிறார். எல்லா இடங்களிலும் ஏல தோட்ட தொழிலாளர்களை எழுதினாலும் சரி, செண்பகமலை தோட்டை பளியர்கள் குறித்து வாழ்வை எழுதினாலும் சரி, இலங்கை பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜென்ம பூமிகள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், அவர்களின் காதல் எவ்வாறு சமுத்திரத்தில் மூழ்கடிக்கப்பட்டதுன்றதெல்லாம் மிக துயரமான கதைகளை. இங்கே இருந்தாலும் தொழிலாளியாக இருக்கிறான், இலங்கைக்கு சென்றாலும் தோட்ட தொழிலாளியாக இருக்கிறான், வாழ வழியின்றி சமுத்திர நடுவில் தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொள்ளும் அந்த இதெல்லாம் எழுதுகிறார். ஒரு வாய் சோத்துக்காக இல்லை ஒரு ஒருவேளை கஞ்சிக்காக மானத்தை இழந்த பழங்குடிகளின் வாழ்வை எழுதியிருக்கிறார். வள்ளி வெக்கப்படுகிறாள் என்ற ஒரு கவிதை. முருகன் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறான் வள்ளியை. இங்க உள்ள ஐயர் வந்து எதுக்க வர்றப்ப என்னை தொட்டதுனால தீட்டுன்ட்டு ஒதுங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கார். ஜாதி தீண்டாமையை மிக காத்திரமாக பதிவு செய்திருக்கிறார். இவரை தொட்டதுனால தீண்டா தீட்டுன்னு ஐயர் ஒதுங்கி போறது அப்ப மேல இருக்கிற முருகன் பக்கத்தில் இருக்கிற வள்ளி வெட்கப்படுகிறாள் என்று எழுதியிருக்கிறார். பெண்களின் சார்பாக பெண்களின் துயரங்களை அந்த நாட்டுப்புற பாடல்களெல்லாம் தொகுத்து நாவாவினுடைய மலைவாழ் மக்களில் வழக்கத்தில் புழங்கப்படும் நாட்டுப்புற பாடல்கள், ஏலக்காய் ரெட்டப்பழம் கிடைச்சா என்னன்றது, அதுக்கான பாட்டுகளும் மிக சுவாரஸ்யமாக இருக்கும். இவருடைய குழந்தை பாடல்கள் மிக அருமையாக பாடக்கூடிய, எளிமையாக இனிமையாக பாடக்கூடியதாக இருக்கு. இவருடைய அந்த குழந்தை நீலன், அது ஒரு எல்லாருடைய இளம் மனங்களிலும் இடம்பெற்றுவிட்ட பாத்திரம். விருதுகள் நிறைய வாங்கியிருக்கிறார். நம்ம ஜெயசீலன் கலெக்டர் கூட ஐயா வந்திருக்காரா அப்படின்பார். ஆமான். இப்ப பாக்குறதெல்லாம் புத்தகம் கொடுக்காரு, இவர் எப்படி எழுதுறாரு அப்படின்னாரு. அப்படி சொல்லி வர்றதுக்குன்னு அவர் வந்தவொடனே இன்னொரு புத்தகம் கொடுப்பார்.
யாரை பார்த்தாலும் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நான் அவர் வீட்டுக்கு போனேன்னா எங்க டிரைவரை கூப்பிட்டு கொடுப்பார். அவர் கொஞ்சம் வாங்க தயங்குவார், இதெல்லாம் நான் படிக்க மாட்டேன்னு நினைப்பாரு. படி, என்னைக்காவது ஒரு நாள் படிக்கணும்னு தோணும், படி அப்படின்னு எனக்கு என்ன மரியாதை செய்யறோ அதே தான் அவருக்கும் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு நபர். அதுல ஜெயசீலன் சார் வந்து வியந்து வியந்து பார்த்திருக்கார், எப்படி இவரால் மட்டும் முடியுது அப்படின்னு. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூல்கள், எண்பதுக்கு மேற்பட்ட நூல்கள். பொதுவாக திருக்குறள் மீதும் மணிமேகலை மீதும் ஒருவருக்கு விருப்பம் இருக்குது என்றாலே அவர் மிகச்சரியான பாதையில் செல்கிறார். தன்னுடைய வாழ்நாள் காலத்தில் மணிமேகலை மாதிரி எல்லாருடைய பசியையும் நீக்க வேண்டும் என சிந்தித்த ஒரு கதாபாத்திரம் வேற எந்த இலக்கியத்திலும் இல்லை. அதை வேற யாரும் கொண்டாட போவது கூட மதம் காரணமாக இருக்கலாம். அது சமணம் வலியுறுத்துவது. பெரும்பான்மை சமணம் என்று இங்கு இல்லை. இருந்தாலும் அது வலியுறுத்திய அறத்திற்காக, அது வலியுறுத்திய அனைவருக்கும் வயிற்றுக்கு சோறு விட வேண்டும் என்ற அந்த உணர்வுக்காக தொடர்ந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார், தலைவராக இருந்திருக்கிறார். இப்படி பல்வேறு வாசுகி மன்றம். சின்ன குழந்தைகளை கூட்டு போவதுதான் கஷ்டம். நீங்க பெரிய காலேஜுக்கு கிளாஸ் எடுக்கிறது ரொம்ப லேசு, எல்லாம் படிச்சவன் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குவதுதான் கஷ்டம். அது வானொலி நிலையங்களுக்கு எல்லாம் இழுத்து கொண்டு போயிருக்காங்க. திருச்சி, திருநெல்வேலி, மதுரை வானொலி நிலையங்களுக்கு அது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க போறதுக்கு. பல பேர் நாங்கள் இந்த வாசுகி மன்றம், கோகுலம் நற்பணி மன்றம், அந்த அல வள்ளியப்பாவுடைய தொடர்பின் காரணமாக பெரும்பாலான எழுத்தாளர்கள் சிறார் இலக்கியத்தை புறக்கணித்து இருப்பார்கள். எழுத்துலகில் எதையும் புறக்கணிக்காமல் வரலாறும் எழுதியிருக்கிறார். நமது அரங்கராஜா அவர்களுடைய வரலாறை ஒரு வரலாறு எழுதியிருக்கிறார், நாடகம் எழுதியிருக்கிறார், மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். இப்படி ஒரு தீரா காதலோடு இலக்கியத்தின் மீது, தன்னுடைய எழுத்தின் மீது திருப்தி அடைவதே இல்லை. இவ்வளவு எழுதிட்டோமே போதும் அப்படின்னு அவர் என்னைக்கும் பேனாவை கீழே வைத்தாருன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு ஆளால மட்டும்தான் நூத்தி ஐம்பது நூல்கள் எழுதிக்கிட்டே இருக்க முடியும். எழுதணும்னா படிக்கணும். இன்னைக்கு படிக்கிற பழக்கம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆனாலும் அவர் தொடர்ந்து இந்த வயதிலும், ஒரு மாதத்துக்கு முன்னால் போன் பண்ணார், இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில இருந்துட்டு தான் வந்தேன் அப்படின்னாரு. எங்க ஆஸ்பத்திரி கூட வாங்க, இங்கே இருங்கன்னு சொல்லியிருந்தேன். இல்லையா, இன்னைக்கு தான் இப்பதான் நான் நரம்பூசி ஒண்ணு போட்டு போயிருக்காரு இவர் டாக்டர் நம்ம ராஜசேகரன் சார் தான் வருவார்னு நினைக்கிறேன், அவரும் இறந்து போயிட்டார். ஆனாலும் சிரமப்பட்டு கூட இன்னொரு நல்ல பண்பு என்னவென்றால், ராம்கோ தொழிற்சாலைக்குள் நூலகத்தை காண்டி ஃபைட் பண்ணியிருக்கிறார். எல்லா தொழிலாளர்களும் ஊதியத்தை உயர்த்தி கொடு, போனஸ் கொடு, பஞ்சப்படி கொடு என்று போராடும் போது நூலகம் ஆலைக்குள் வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய சாதனை. கல்வியின் மீது, நூல்களின் மீது உள்ள தீரா காதல் தான் அது. அந்த காதலின் காரணமாக பூவா துரைராஜா அவரும் சமீபத்தில் இறந்து விட்டார். தன்னுடைய சக பாட்டாளியை சக படைப்பாளியாக மாற்றியவர். செல்வம்னு ஒருத்தர் அருப்புக்கோட்டையிலிருந்து வருவார். அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பார், நான் எழுதுறது காரணமே இவருடைய தூண்டுதல் தான். இங்க கணேசன் வந்திருக்கிறார். அவருடைய நாட்டு பாடல்களை, அவருடைய மக்கள் இசை பாடல்களை வெளியிடுவதற்காக சாத்தூர் வந்திருந்தாங்க, அம்மாவும் வந்திருந்தாங்க. தன்னுடைய குடும்பத்தையும் ஆண் பெண்ணை சமத்துவமாவே மதிக்கிறது இல்லை. ஆனால் இங்கே தன்னுடைய சரி சமமாக சில சமயங்களில் அம்மாவை போடலையான்னு கேட்பார். கரிசல் இலக்கிய கழகத்தின் செயற்குழுவில் ஐயாவை போட்டிருக்கோம், யாராவது ஒருவரைத்தான் போட முடியும், ஏன் அம்மாவை போடலன்னு கேட்பார். ஐயா ஊருக்கு ஒரு ஆள் தான் போடுறோம், அவ அதனாலதான் ஐயா போடல. சரி சரின்பார். அந்த மாதிரியான ஒரு ஆள், தன்னுடைய மனைவியை தனக்கு சமமாக மதிக்கக்கூடியவர். அவரும் மிகப்பெரிய இலக்கியவாதி. சாத்தனார் இல்லம், குரல் அமுதன் இளங்கோ அப்படின்னு பேர் வச்சது. ஒவ்வொன்னையும் அவர் வந்து இலக்கியமாவே சிந்திச்சிருக்கார். நீ அமைச்ச அவர் அமைத்த இயக்கங்கள் எல்லாம் சரி, அவர் பழகிய ஆட்கள், ஜீவானந்தத்தை குற்றாலத்தில் போய் கூட்டு வந்ததெல்லாம் கதை சொல்லியிருக்கிறார். இங்கிருந்து இவருக்கு பணிக்கப்பட்ட பணி குற்றாலம் சென்று ஜீவாவை கூட்டு வருவது. ஜீவானந்தம் மிக குற்றாலத்தில் கூட்டத்துக்குள் குளிப்பது எப்படின்னு அவர் இவருக்கு சொல்லி கொடுத்திருக்கார். அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பார் ஜீவானந்தம். இப்படி இலக்கிய மேடையில பேசினா வேற மாதிரி பேச்சு, குற்றால கூட்டத்துக்குள் குளிப்பது எப்படி அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு ஆள்களுடையும் தீக்காசி, வள்ளிக்கண்ணன், யாரை எடுத்துக்கொண்டாலும் நீங்க வந்து தமிழக அரசு வந்து இலக்கிய மாமணி கொடுத்தது. அவருடைய படைப்புகளெல்லாம் நாட்டுடைமை ஆக்கியது. கலைமாமணி, தமிழ்ச்செம்மல் எல்லாம் கௌரவ டாக்டர் பட்டம். இலங்கையின் பல்கலைக்கழகங்களில் நிறைய உரையாற்றியிருக்கிறார். இப்படி ஒரு இலக்கியமாகவே வாழ்ந்த அவருக்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக, என்னுடைய குடும்பத்தின் சார்பாக எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி.